வணக்கம் நண்பர்களே, கவலை யாருக்கு இல்லை அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. கவலைகள் யாருக்கு இல்ல, மனக்கவலைகள் யாருக்கு இல்ல, மகிழ்ச்சியாய் வாழ்ந்திடு கண்ணே, தன்னம்பிக்கை இருக்குது கண்ணே, தடுமாற்றம் வேண்டாம் கண்ணே, தன்னம்பிக்கை இருக்குது கண்ணே, தடுமாற்றம் வேண்டாம் கண்ணே. கவலைகள் யாருக்கு இல்ல, மனக்கவலைகள் யாருக்கு இல்ல. கவலைகள் சேர்ந்து விட்டால் உன்னை வீழ்த்திவிடும், மனதைரியம் வந்துவிட்டால் கவலைகள் ஓடிவிடும். காலம் இன்னும் இருக்கு உடைந்து போகாத, துணிவு உடன் இருக்கு கவலை கொள்ளாத, வாழ்க்கை போர்க்களம் தானே, அதில் துணிந்தால் வெற்றி தானே. வாழ்க்கை போர்க்களம் தானே, அதில் துணிந்தால் வெற்றி தானே. ல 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 ல.